சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து தோசை, இட்லிக்கு, சப்பாத்திக்கு ஒரு குருமா வந்து தேங்காய் இல்லாமல் எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு 2-3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 5, இந்த சைஸ் இருக்கிற தக்காளி பழம் ஒரு 5 தக்காளி பழத்தை 4ஆக கட் பண்ணி வச்சிருக்கேனுங்க. 3 பல்லு பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு புதினா தழை 2 கிள்ளி வச்சிருக்கேன். கொஞ்சம் கருகாப்பில் ஒரு எனக்கு உருவி வச்சிருக்கிறேனுங்க. இப்போ அடுப்பில் குக்கரை வச்சு விட்டு ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாங்க. நீங்கள் அந்த ரெசிபி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறையா வேண்டாம், போதும். எண்ணெய் காயிட்டுங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கடுகு போட்டு விட்ருவோம். கடுகு பொரியட்டும். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுடலாங்க. போட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் போட்டுட்டு வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டிருக்கேன். போதுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். இதை நல்லா சும்மா ஒரு நல்லா குழஞ்சி வணங்கணும் நல்லா இல்லைங்க, சும்மா ஒரு லைட்டாக ஒரு வணக்கு மட்டும் வணக்கி விட்டுட்டுங்க நம்ம தண்ணி ஊற்றி விட்ருவோம். நீங்கள் வரமிளகா புழங்காதவங்க வந்து பச்சை மிளகா புழங்குறவங்க, பச்சை மிளகா யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் பச்சை மிளகாயே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வரமிளகாய் நீங்கள் போட்டு அது கடையிலுக்கு லேட்டாகங்கனால வரமிளகா தூள் போட்டுட்டேன். நீங்கள் வரமிளகா தூள் போட்டாலும் சரி, பச்சை மிளகா யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு தண்ணி முங்குற அளவுக்கு பாருங்க, நல்லா குழஞ்சி வணங்கணும் இல்லை, சும்மா ஒரு 2 வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. தண்ணி ஒரு சொம்பு ஊற்றி விட்ருவோம். உங்களுக்கு குருமா எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. பாருங்கள், நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். எந்த அளவுக்கு நமக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 5-6 விசில் விட்டுருவோம். 3 விசில் விட்டால் போதுங்க. 3-4 விசில் விட்டுட்டு விசில் மூடி மூடி வச்சுட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. போட்டாச்சு, குக்கர் மூடிட்டேன். ஒரு 3 விசில் வரட்டும். விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இதில் கட்டி இல்லாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி பாருங்கள். விசிலை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம விசில் முழுதும் போகணும்லாம் இல்லை, அந்த இதை தூக்கி விட்டு நம்ம இது பண்ணி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன்னு சொன்னாங்க, அதை கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை வடிச்சிடலாம். வடிச்சிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், தண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா கடைஞ்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கடைஞ்சிட்டு அது நல்லா மைய கடைஞ்சிட்டு கடல மாவு கரைச்சி வச்சுருந்தோம் அதையும் ஊற்றிட்டு இப்போ தண்ணி இருத்து வச்சுருந்தோம்ல அதையும் ஊற்றியாச்சு. தேங்காயே ஊற்றாமல் டக்குன்னு ஒரு குருமா ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு கொதி வந்ததுன்னா கெட்டியாயிருங்க. உங்களுக்கு இது கொதிச்சுக்கு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு கெட்டியாயிருச்சுன்னு பாருங்கள். அருமையாக இருக்குங்க. தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் தேங்காயே இல்லாமல் குருமா செஞ்சுருக்கங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.